நண்பர்களுக்கு வணக்கம். ஆசிரியர் நியமனம் பற்றிய ஒரு மகிழ்ச்சியான செய்தி. இப்போ தான் அப்படியே மனசுக்கு கொஞ்சம் நிம்மதியாக இருக்கிற மாதிரி ஒரு செய்தி வந்திருக்கு. மாணவர்கள் சேர்க்கைக்கு ஏற்ப ஆசிரியர் நியமனங்களும் அதிகரிக்கப்படும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறார் கல்வி அமைச்சர். எப்படியும் பார்த்தீங்கன்னா இவர் சொல்கிறத பார்த்தா, இவர் சொல்கிறத வச்சு பார்த்தா எப்படியும் ஒரு 15,000க்கு மேற்பட்ட பணியிடங்களாவது இருக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை ஏற்படுது. அந்த மாதிரியான ஒரு செய்தி. அப்படி பார்த்தா இவர் சொல்கிறத பார்த்தா இன்னுமே ஒரு நம்பிக்கை ஏற்படுது. 15,000ன்றது 20,000 கூட இருக்கலாம்ன்ற மாதிரி ஒரு செய்தி, ஒரு மகிழ்ச்சி, ஒரு கணிக்க தோணுது. சரிங்களா? என்ன இருந்தாலும் ஒரு இனிப்பான செய்தி. அது உங்களுடைய சிந்தனைக்கு ஏற்ப நீங்கள் சந்தோஷமாக இருந்துக்குங்க. சரிங்களா? செய்தி வரும்போது ஒரு மகிழ்ச்சி தானே. சரிங்களா? இதே ஒரு பணியிடம் நிரப்பப்படுறதுன்றதே ஒரு பெரிய விஷயம். அதெல்லாம் அதிகரிக்கப்படும்னா இன்னும் கொஞ்சம் கூடுதலான மகிழ்ச்சி. சரிங்களா? காலையில் இந்த மகிழ்ச்சியான செய்தி உங்களுக்காக. தமிழகத்தில் அரசு பள்ளியில் அதிகரித்துள்ள மாணவர்கள் சேர்க்கைக்கு ஏற்ப ஆசிரியர்கள் நியமனங்களும் அதிகரிக்கப்படும் என கல்வி அமைச்சர் மகேஷ் தெரிவித்தார். மதுரை, திண்டுக்கல், தேனி, ராமநாதபுரம், சிவகங்கை மாவட்டங்களின் கல்வி அதிகாரிகள் அலுவலருக்கான ஆய்வுக் கூட்டம் மதுரை வேலம்மாள் மருத்துவக் கல்லூரியில் மகேஷ் தலைமையில் நடந்தது. இதில் அவர் பேசியதாவது: கல்வி, மருத்துவம் ஆகிய துறைகளில் முதல்வர் ஸ்டாலின் அதிக கவனம் செலுத்துகிறார். அதனால் தான் அதிக வருவாய் இல்லாத போதும் இத்துறைக்கு அதிகபட்சமாக 36,895 கோடி பட்ஜெட்டில் ஒதுக்கியுள்ளார். மாநிலம் முழுவதும் 10,000க்கும் மேற்பட்ட பள்ளி வகுப்பறை பயன்படுத்த முடியாது என கண்டறியப்பட்டு அவற்றை அகற்றும் பணிகள் நடக்கின்றன. அரசு பள்ளிகள் உட்கட்டமைப்பு 7,000 கோடி ஒதுக்கப்பட்டு முதற்கட்டமாக 1,500 கோடி வழங்கப்பட்டுள்ளது. சரிங்களா? இந்த மாதிரி இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. அரசு பள்ளிகளில் 66 லட்சத்திலிருந்து 71 லட்சமாக மாணவர்கள் சேர்க்கை அதிகரித்துள்ளது. மாணவர்கள் எண்ணிக்கைக்கு ஏற்ப புதிய ஆசிரியர்கள் நியமிக்க நடவடிக்கை எடுக்கப்படும். காலையில் உங்களுக்கு உண்டான மகிழ்ச்சியான செய்தி. அதிகமாக இருந்தால் நல்லதுதான். எப்படி நியமனம் மேற்கொள்ள போகிறாங்கன்றது இன்று வரையுமே யாராலையுமே சொல்ல முடியலை அப்படிங்கிறது தான் உண்மை. சிலபஸ் விட்டுருக்காங்க. அது எந்த அளவுக்கு அது கொஞ்சம் டவுட்டு தான். எப்படின்னுமே சொல்ல முடியாது. தேர்வு தான் வைப்பாங்களா இல்லை எப்படியே பணி நியமனம் மேற்கொள்வாங்களா அப்படிங்கிறது இன்று வரை யாராலும் கணிக்க முடியாத ஒன்று. இது அவர்களுக்கு மட்டுமே தெரியும். நன்றி நண்பர்களே. நம்ம சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணிட்டு மற்றவர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு உண்டான செய்திகள் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். நன்றி.